ஹோமியோபதி மருத்துவம். இன்று நாம் பார்க்க போவது அண்டமும் பிண்டமும். அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் நடக்கும். இப்போ இயேசுநாதரை எடுத்துக்கொண்டால் முதல் முதலில் தனது சேவையை ஆரம்பிக்கும் முன்பு வனாந்தரத்திலே தவம் இருந்தார். தவம் இருக்கும்போது என்ன நடக்கு? அண்டத்தில் உள்ள சக்தி நம் உடம்புக்கு ஏறுகிறது. தான் பிரபஞ்ச சக்தி. இந்த பிரபஞ்ச சக்தி தான் எல்லாத்தையும் ஈர்ப்பு சக்தியால் ஆக்கிரமிக்கிறது. 40 நாள் விரதம் இருந்தார். விரதம் இருந்து தியானம் பண்ணினார். நாம் தியானம் என்று சொல்கிறோம், நோன்பு என்றும் சொல்வார்கள். நோன்பு இருந்து தியானம் பண்ணுறது, உபவாச தியானம், அதாவது பட்டினி கிடந்து தியானம் பண்ணுறது. ஏன் அப்படி பட்டினியாக கிடக்கணும்? நாம் உண்ணும் உணவு ஜீரணமாகிறது, அதற்கும் மூளைக்கும் சம்பந்தம் இருக்கு. ஒரு சின்ன உதாரணம், நாம் உறவினர் ஒருவர், நாம் வீட்டில் இருக்கோம், உறவினர் வராரு. வந்த உடனே ஒரு சொந்தக்காரங்க ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறார், விபத்தில் ஆயிடுது அப்படின்னு. அந்த சொன்ன உடனே நம்ம உடம்புல என்ன நடக்கு? வயிற்ற ஒரு கலக்கி வெளியே போகுது. ஆக இந்த மூளையில் அந்த வார்த்தையை கேட்ட உடனே இங்கே வயிற்றுக்கு பிரச்சனை இருக்குது. அதனால தான் உபவாசம் நீங்கள் சாப்பிடாமல் இருந்து அந்த தவ முயற்சியை மேற்கொண்டால் அந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு ஈஸியாக ஏறும். நீங்கள் மற்ற பேருக்கு நல்ல செயல்களை செய்ய முடியும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் தியானம் முக்கியம். இந்த தியானத்தால் பிரபஞ்ச சக்தி நமக்கு வருகிறது, நம்ம உடம்பெல்லாம் ஏறுகிறது. அது ஏறின உடனே நம்முடைய மனநிலையும் உடல் நிலையும் சரியாக ஒழுங்காக இயங்க ஒரு வழிவகுக்கிறது. ஆகவே தான் இந்த தியானம் பண்ணும்போது ஏன் நம்ம அவுட்டரில் போகிறாங்க, ஏன் மலங்காடு இந்த மாதிரி காடு இதுகளை தவம் பண்ணுறவங்க எல்லாம் போகிறாங்கன்னா, அங்கே தான் அந்த சக்தி ஜாஸ்தியாக இருக்குது. மேக்னெட்டிக் பவர், அந்த பிரபஞ்ச ஈர்ப்பு சக்தி ஜாஸ்தியாக இருக்குது. அதனால தான் இந்த மக்கள் வசிக்கும் இடங்களை விட்டுவிட்டு வனாந்திரம் போய் தியானம் பண்ணுகிறார்கள். ஆகவே நாம் இந்த பிரபஞ்சத்துடைய சக்தியை நம் உடம்புக்கு கொண்டு வந்து நாம் பலம் பெற வேண்டுமானால் இந்த தியானம் முக்கியம். இந்த தியானத்தால் மனசு ஒழுங்குபடுகிறது, அதோடு நம்முடைய வாழ்க்கையினுடைய நிலைகளும் மாறுபடுகிறது. ஆகவே தியானம் முக்கியம். இந்த தியானத்தினால் நாம் பிரபஞ்சத்திலிருந்து சக்தியை பெற்று அதை மற்ற பேருக்கும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நாம் நன்றாக வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.